அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன்னாடி பேசியவர்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். எனக்கு பின்னாடி பேச போகிற ராசி அழகப்பன், கவிதா பாரதி என்னுடைய நண்பர்கள், அஜயன் பாலா இருக்கார், இன்னும் நிறைய பேர் சிறப்பாக பேசுவாங்க. இது என்னென்னா, ஒரு திரைப்படத்தை வினோத்ராஜுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், அங்கே டீமுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். ஏன்னா உங்களை வாழ்த்துறத உங்கள் டீமை தான் வாழ்த்தணும். அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் அமையாமல் போனதுனால தான் ரொம்ப லேட் ஆகிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். ராசி அழகப்பனுக்கோ கவிதா பாரதிக்கோ அஜயன் பாலாக்கோ எங்களுக்கு, அதாவது போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு என்ன பிரச்சனைனா டீம் ஃபார்ம் ஆகாது. இப்போ எங்களுடைய நான் பணியாற்றின பாரதிராஜா சார் கூட அவருக்கு பெரிய ஒரு டீம் ஃபார்ம் ஆச்சு பதினாறு வயதில். அது மாதிரி மணிரத்னம் சாருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு நாலாவது படத்தில் தான் டீமே ஃபார்ம் ஆகுது. அதனால மூணு படம் அவர் தொடர்ந்து சாதாரண படங்கள் கொடுக்குற மாதிரி நிலைமை வந்துச்சு. அது மாதிரி பீம் சிங் அவர்கள் கூட மூணு படம் தோல்வி படங்கள் கொடுத்தார். ஏன்னா டீம் ஃபார்ம் ஆகாது. டீம் உங்களுக்கு ஃபார்ம் ஆயிடுச்சு, நீங்கள் பண்ண சின்ன படத்துலேயே குளங்கள்லேயே அமைஞ்சிருச்சு. அதன் பிறகும் மறுபடி அந்த டீமே வச்சு பிரமாதமாக நீங்கள் ஒரு படம் எடுத்தீங்க. பொதுவாக இலக்கியத்தில் சொல்லுவோம் இல்லையா, கம்பராமாயணம் அல்லது கம்பன் வெற்றி பெற்றதுக்கு காரணம் சடையப்ப வள்ளல் தான். அது மாதிரி உங்களுக்கு சிவகார்த்திகேயன் கிடைத்ததுனால தான் இந்த வெற்றி அப்படின்னு தான் நான் நம்புவேன். என்னுடைய கருத்தில் மாற்ற கருத்து கூட உங்களுக்கு இருக்கலாம், ஆனால் உண்மைதான். இதில் இன்னொரு செய்தி நான் சொல்லி ஆகணும். ராசி அழகப்பன் பேசும்போது கூட சொன்னார், அதாவது சினிமாவுக்குள்ள இருக்கிறவர்கள் உங்கள் படத்தை பார்ப்பது வேற மாதிரி நாங்கள் பார்ப்போம், ரசிகர்கள் வேற மாதிரி பார்ப்பாங்க, தயாரிப்பாளர்கள் வேற மாதிரி பார்ப்பாங்க. உலக சினிமாவை வெளியில இருந்து பார்க்குறவங்க உலக சினிமா உண்மையை பார்த்துருக்க மாட்டாங்க, கேள்விப்பட்டிருக்கிறவர்கள் உலக சினிமாங்கிறது வேற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ராசி அழகப்பன் ஒரு விளக்கம் சொன்னார் இல்லையா, உள்ளூர் சினிமாவை தரமாக செய்தால் அது உலகத்திற்கு போய்விடும் சொன்னார். அந்த மாதிரி கருத்துக்கள் இருக்கு. உங்களுடைய படத்தை நான் பார்த்து விட்டும் நான் எனக்கும் வந்து இது நல்ல படம், நல்ல முயற்சி இருந்தது. ஆனால் என்னன்னா, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆட்டோலாம் ஓலா மெத்தடில் இப்போ நம்ம ஃபோனில் புக் பண்ணால் உடனே ஆட்டோ வர்றத அந்த துறை மிகப்பெரிய உயரத்திற்கு போச்சு. கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறாங்க அந்த ஓலாக்காரங்க. அது வந்து ஓலாவின் வெற்றி இல்லை, ஆட்டோக்காரர்களுடைய சங்கடம். அதை தவிர்ப்பதற்காக இந்த தொழில் வளர்ந்துச்சு. அது மாதிரி கமர்ஷியல் படம்னு சொல்லி சலிப்பு தட்டி இருக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகத்துல உங்களுடைய படம் பாராட்டப்படுது. உங்க படம் மாதிரியே எடுக்கக்கூடிய ஒரு நாலு பேர் வந்தாங்கன்னா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பூட்டாத பூட்டுகளும் நண்டும் பார்த்துட்டு இதே மாதிரி தான் நாங்கள் ஆச்சரியமா உட்காந்துருந்தோம், என்னடா படம் இது இப்படி எடுக்கிறாரே மகேந்திரன் சாருன்னு. ஆனால் அப்போ வந்து சலிப்பு தட்டக்கூடிய நிலைமை இல்லை. ஏன்னா அப்புறம் மாதிரியே நிறைய படங்கள் எடுக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். இப்போ எங்க டைரக்டர்லாம் சொல்லுவார், பாரதிராஜா சார் சொல்லுவார், அமையனையா வெற்றி என்பது அமைவதுதான் அப்படின்னு. அது மாதிரி சில நேரம் அமைந்து விடும் வெற்றி. இப்போ எங்கள் டைரக்டர் முதல்ல படம் எடுக்கும்போது பதினாறு வயதுல எடுக்கும்பொழுது நான் டைரக்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னாராம். யாராவது நம்ப முடியுமா? ஒரு இயக்குனர் முதல் படத்துல அவர் கொடுக்கிற வெற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு நிலைத்த புகழை தரக்கூடிய ஒரு இயக்குனர் தன்னுடைய தனக்கு படம் பண்ண சொல்றவங்கள்ட்டயே வந்து நான் டைரக்ட் பண்ணலைங்க, அந்த அளவுக்கு நான் இன்னும் ப்ரிப்பேர் ஆகலைன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் தான் எடுக்க வேண்டும்னு நினைச்ச படம் சிகப்பு ரோஜாக்கள்ங்கிற கதையை எடுக்கணும்னு நினைச்சிருக்காரு. ஒருவேளை சிகப்பு ரோஜாக்களை பாரதி ராஜா எடுத்திருந்தால் அவர் இந்த மாதிரி ஒரு ஐம்பது ஆண்டுகள் நிலைத்த புகழ் இருந்திருக்குமா? அதனால அமையிறது தான் அப்படின்னு ஒரு வெற்றி பெற்ற பிறகு எங்கள்கிட்ட சொல்லுவார் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது. அப்ப ராஜ்கண்ணன் சார் சொல்றாரு, நீங்க வச்சிருக்கிற கதையில சொல்லுங்க, சிகப்பு ரோஜாக்கள் சொன்ன உடனே அவர் சொல்லியிருக்காரு, நீ ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காரு பாரதி ராஜா சார். அந்த நேரத்துல, யோ நீ ஏதோ பெட்ரோல் பங்க்ல வேலை செஞ்சேன்னா, தேனியில இருந்தேன்னா, கார்பரேஷன்ல இன்ஸ்பெக்டரா வேலை செஞ்சேன்னா, நீ போயிருக்கியா, போகாததெல்லாம் ஏன் எழுது, இல்லை ஆங்கில படத்தை பார்த்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வேண்டாம், உனக்கு தெரிஞ்ச கதை எதுன்னா மயில்னு ஒன்று என்எஃப்டிசிக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், ரிஜெக்ட் ஆயிருக்குன்னு சொன்ன உடனே அதுதான் உனக்கு தெரிஞ்சதுதான், அதை கரெக்டாக பண்ணியா அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் இளையராஜா சார் போன்றவர்கள், எஸ்பி பாலசுப்ரமணியம் போன்றவர்கள்லாம் இதை காம்பினேஷன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி கமல், ரஜினி இவங்கெல்லாம் காம்பினேஷன் வந்தது தான். எங்க டைரக்டர் ரொம்ப தீவிரமா ட்ரை பண்ணது நாகேஷ் தான். இப்ப கமலஹாசன் ரோல்ல நாகேஷ் நடிச்சிருந்தா என்ன இருக்கும்? இப்ப நினைச்சா கூட அதிர்ச்சிகரமா இருக்கு. ஏன்னா அவர் சிறந்த கலைஞர் தான். ஆனா அந்த ட்ரெண்ட் மாதிரி அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான முயற்சி எடுத்தார். அந்த மாதிரி அன்னக்கிளி ஒரு பெரிய வெற்றி அடையுது அப்படின்னா அது பிளாக் அண்ட் ஒயிட்ல வெற்றி அடைஞ்சு அந்த நேரத்துல எங்க இயக்குனர் கலர்ல ஒரு செவன்டி செவன்ல ஒரு படம் கொடுக்கும்போது நடந்தது. இதெல்லாம் உங்களை ஜாக்கிரதைப்படுத்துறதுக்காக சொல்றேன். ஏன்னா ஒரு வெற்றி உங்களை மயக்கிடக்கூடாது, தொடர்ந்து நீங்கள் நீண்ட வெற்றி தரணுங்கிறதுக்காக சொல்றேன். ஏன்னா இப்போ டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல் முறையாக சட்டமன்றத்தில் பேசும் பொழுது அவருடைய பேச்சை வந்து ரொம்ப எல்லாருமே அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராட்டினாங்க. அது அரசியல் குறிப்புல இருக்கு. ஆனால் பாராட்டாத ஒரே ஒருத்தர் பேரறிஞர் அண்ணா தான். நீங்க எவ்வளவு ஆச்சரியமா இருக்கும் இந்த செய்தி. என்ன சொன்னாருன்னா, கலைஞர் போய் அண்ணா கிட்ட கேட்டிருக்காங்க, தலைவரே எல்லாரும் பாராட்டுறாங்க, நான் பேசினேன் என்னுடைய சட்டமன்ற பேச்சை, நீங்க மட்டும் பாராட்டவே இல்லையா, அமைதியா இருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு, இதுதான் கடைசி பேச்சு, இதுக்கப்புறம் தூக்கு மேடைக்கு போறவன் பேசுற மாதிரி பேசியிருக்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால என்ன அளவு பேச வேண்டும் என்பது ஒரு தெரியணும், என்ன அளவு படம் எடுக்க வேண்டும் தெரியணும். ஆனா உங்களுக்கு இந்த பின்னணி பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு பெரிய வீடியோ பார்க்ல ஒர்க் பண்ணியிருக்கீங்க. உலக படம் முழுக்கிறது பக்கத்திலேயே வச்சு தினசரி மூணு படம் பார்த்தவர். அதனாலதான் இந்த நாலேஜ் வந்திருக்கு விஷுவல் மேக்கிங்ல. அந்த விஷுவல் மேக்கிங் ரொம்ப பிரமாதமா இருக்கு, நோ டவுட். ஆனால் கமர்ஷியல் சினிமால இருக்கக்கூடிய சலிப்புகள் உங்களுடைய வெற்றிக்கு காரணமா இருக்கு. கார் ரேஸ்ல நீங்க போட்டி போடுற வேலையை நீங்க பண்ணல, நீங்க சைக்கிள் ரேஸ் பண்றீங்க, அது ஸ்லோ சைக்கிள் ரேஸ் நீங்க பண்ணது.
சைக்கிள் ரேஸை கூட வேகமா பண்ற சினிமாக்காரர்களை பார்த்துருக்கோம். ஆனா சைக்கிளையே மெதுவா ஓட்டி ஒரு ரேஸ் நடத்தி அந்த ரேஸுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு பாருங்க சிவகார்த்திகேயன், அதான் சிறப்பு. அதனால் உங்களுக்கு எல்லாம் அமைந்திருக்கிறது. இந்த வெற்றி தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அதனால உலக சினிமா என்பது கம்யூனிகேஷன் தான், விஷுவல் கம்யூனிகேஷன். நீங்க எவ்வளவு தூரம் கம்யூனிகேட் பண்றீங்க. இப்ப இப்ப நானும் மதுரையை சேர்ந்தவன். என்னுடைய அக்கா பொண்ணு இதே மாதிரி வந்து பேய் பிடிச்சதா உள்ள என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியாம நாங்களும் கூட்டிட்டு அலையிறோம். இன்னும் கூட அலைஞ்சிட்டு இருக்கோம் ஒரு பத்து ஆண்டுகளாக. அப்ப நான் அந்த படத்தை பார்க்கும்பொழுது இப்ப நமக்கு தெரிஞ்ச செய்தியை வினோத்ராஜ் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன்னா நாங்க கூட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக நான் கூட்டிட்டு போய் என்னுடைய அக்கா பொண்ணு இந்த மாதிரி யாரோ ஒருத்தன் இது பண்ணிட்டான் சார், அதனால என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போயிட்டு வந்தா இன்ஸ்பெக்டர் அப்புறம் அந்த மாமா உள்ள வர சொல்லுமா அப்படின்னாரு. அந்த பொண்ணை விட்டுட்டு, என்னுடைய அக்கா பொண்ணை விட்டுட்டு உள்ள வந்தோடனே, ஏன் ஐயோ நீ என்னையா உறவுக்காரன்னு சொல்லி அந்த பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க, எதுக்கு அந்த பொண்ணெல்லாம் கூப்பிட்டு வர, அந்த பொண்ணுக்கு நீ நீ போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்ததே பிடிக்கல, இனிமேல் வராதுன்ட்ட. என்னுடைய அக்கா பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, எந்த பிரச்சனைக்கு காரணம் இந்த மாமா தான் சொல்லிட்டு வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஷாக். அது மாதிரி இப்போ சமீபத்தில் என்னுடைய அக்கா பொண்ணை சென்னைக்கு வர வச்சு அது ட்ரீட்மெண்ட்டுக்காக இது பண்ணி பேசுவோம். பேசும்போது ஒரு நாள் என் கூட கார்ல ஏறிட்டு ஒரு மூணு மணி நேரம் டிராவல் பண்றேன். அவருடைய கணவர் பக்கத்துல இருக்காரு. மூணு மணி நேரம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கு. என்ஜினை நான் ஆஃப் பண்ற வரைக்கும் அது பேசிக்கிட்டே இருக்கு. ஒரு டிஸ்டன்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கண்டினியூஸா பேசுது. இப்ப சமீபத்துல அது பேசுனதா அவங்க கணவர்கிட்ட பேசுனேன்னு சொன்னேன். எங்க வீட்டுக்காரர் அந்த ஆளு மூன்றரை கோடி ரூபாய் எடுத்துட்டு வந்தான், மிஷின் வாங்கிட்டு வந்து எண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த பணத்தை வச்சு என்ன பண்றான்னு தெரியல, அது என்னன்னு பாருங்க மாமா அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணுது. ஏம்மா இதெல்லாம் வெளியில சொன்னேன்னா அவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்கம்மா, அதுக்கு இருக்கு மாதிரி ஏதோ பேசிக்கிட்டே இருக்குதுங்க. இப்படி இந்த இந்த மாதிரி பேச்சுக்கள் ஒரு கதாபாத்திரங்கள்லாம் நான் சந்திச்சேன். அதே மாதிரி நீங்க காட்டின தங்கச்சி, என்னுடைய தங்கச்சி அப்படிதான். இப்போ ஒரு பத்து நாள் வீட்டுக்கு வந்துட்டு போச்சு. வந்துட்டு போனா என்னுடைய அண்ணன் மகள் வந்து வயதுக்கு வந்துருச்சுங்கிற தகவலை சொல்லி நான் உடனே போறேங்குது என்னுடைய தங்கச்சி. அன்னைக்கு என் மனைவி சொல்ற, இல்ல இல்ல இப்ப போகக்கூடாது, அவங்க விசேஷம் வச்சு கூப்பிட்டாதாம்மா போகணுங்க. இல்ல இல்ல நான் இப்பயே போறேன்னு போயிருச்சு. போனது அங்க போய் என்ன சொல்லிருச்சுன்னா, நான் அவங்கள கூப்பிட்ட அண்ணனையும் அண்ணியும் அவங்க வரலன்னு சொல்லிருச்சு. உடனே குடும்பமே குழப்பமாயிருச்சு ஒரு நிகழ்ச்சியில. அது மாதிரி தங்கைகளுடைய படபடப்பு, இந்த நீங்க காட்டின அந்த மீனா கதாபாத்திரம், அப்புறம் சூரியோட கதாபாத்திரம். ஆனா ஒரு பழமையான கதாபாத்திரங்களை புதிய வடிவங்கள்ல இசையில நானும் நல்ல படம் எடுக்கணுங்கிறதுக்காக இசைக்கு இளையராஜா போடுறாரு. இளையராஜா மியூசிக்கை இவர் உலக சினிமா பாஸ்கர் சார் ரிமூவ் பண்றாரு.
வேர்ல்டு நேஷனல் அவார்டுக்கும் உலக சினிமா விருதுகளுக்கு அனுப்ப ஒரு பதினாறு விருது வாங்குச்சு என்னுடைய படம் உலக விருதுகள். இவர் அனுப்பும்போது சொன்னார், சார் மியூசிக் தான் இதில் மைனஸ்ன்னு இவர் மியூசிக் ரிமூவ் பண்ணாரு. நான் அந்த மியூசிக்கை வச்சுட்டு நேஷனல் அவார்டுக்கு அனுப்பிச்சா அங்கே ஆர் உதயகுமார் போயிட்டு அது மியூசிக் ஏற்கனவே கேட்டதுங்க, அந்த ரஹ்மான் மாதிரி வருமானு அவர் அவார்டு கொடுக்குறாரு. அப்புறம் என்னுடைய சாதிசனம் முதல் படத்தில் போனோன்னா சாருஹாசன் போயிட்டு நான் ஹேங் ஓவரில் நான் அன்னைக்கு போகாம விட்டதுனால உங்கள் படம் வரல, உங்கள் படத்தை பார்க்க முடியல, அதனால உங்களுக்கு தேசிய விருது மிஸ் ஆயிடுச்சுங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய அமையாம போயிடும். ஆனால் உங்களுக்கு நிறைய அமைந்திருக்கிறது. இறைவனும் சரி உங்களுடைய டீமுக்கு தான் பெரிய வெற்றி காரணம். அதனால நீங்க சிறந்த படங்கள் எடுங்க, உங்களுடைய வெற்றி நிலைத்த வெற்றியாக இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து உங்களுடைய சீனியர்ங்கிறனால கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வுக்காக சொல்றோம். அதனால இது அதாவது என்ன சொல்றது, எதிர்ப்பு உணர்வா நீங்க எடுத்துக்கிற வேண்டாம், சகோதரத்துவமா ஒரு வழிகாட்டுதலா சொல்றோம். அதனால நல்ல படங்கள் எடுங்கள், நல்ல கதாபாத்திரங்கள் இருக்கிறது. இப்ப ராயன் கூட பெரிய வெற்றி தான். எனக்கு ஆச்சரியம், தனுஷ் வந்து நான் பாராட்டியிருந்தேன். அதாவது ஒரு நம்ம எதுல சலிப்பு தட்டுறோமோ அந்த காட்சியை சொல்லாம இருக்கிறது ஒரு பெரிய வெற்றி. அவர் கூட படத்துல பாத்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா அம்மா போவாங்க, திரும்பி வரமாட்டாங்க அந்த ராயன் படத்துல. இப்ப அதுக்கு ஒண்ணுமே பதில் சொல்லலையேன்னு சொல்லி சராசரி ரசிகன் கேட்கிறான். அவரு தனுஷ் என்ன நினைக்கிறாருன்னா, இது சொல்லி சொல்லி பழக்கப்பட்டிருக்கு, எதை சொன்னாலும் தப்பா சொல்ல போறான் ரசிகன், சொல்லாம விட்டா புதுசு. அதனால எங்க போனாங்க ஏன் வரலங்கிறத சொல்லாம அவர் படம் எடுக்கிறார். அவர் கார் ரேஸ் வேகமா ஓட்டி ஐம்பது கோடி ரூபாய் ஃபர்ஸ்ட் காப்பி பண்ணவர் இப்ப நூத்தம்பது கோடி கேட்கிறார். நீங்க சைக்கிள் ரேஸை ஸ்லோவா ஓட்டி பெரிய இயக்குனராக மாறப்போகிறீர்கள். எனவே இரண்டு விதமான சினிமா இருக்கும், விதவிதமான டைரக்டர்ஸ் ஃபிலிம் மேக்கர்ஸ் வருவாங்க. அதனால நமக்கு முன்னோடிகள் வேறு விதமான டெம்ப்ளேட்ஸ்ல படம் எடுத்தாங்க. இப்போ நம்மளுடைய வினோத்ராஜ் அவர்கள் வேறு விதமான டெம்ப்ளேட்டை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கார். ஆனால் யாரும் அவரை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப தப்பான இடத்துக்கு போயிடுவீங்க. அவர் ஒரு தனி பாங்கு வைத்திருப்பது போல் நீங்களும் பழகிக்கொள்ளணும். ஏன்னா அடுத்து சினிமா பண்ண போறவங்க ஜஸ்ட் ஃபாலோ பண்ணிடாதீங்க. அப்படிலாம் ஃபாலோ பண்ணா நூறு பாரதி ராஜா வந்திருக்கலாம். யாரும் ஃபாலோவே பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு மெத்தடை கண்டுபிடிங்க, விஷுவல் லாங்குவேஜ் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா வெற்றி பெறலாம் என்று சொல்லி, இதெல்லாம் எனக்கு நம்ம படித்ததுனால நிறைய படங்கள் பார்த்ததுனால எனக்கு இந்த கருத்துக்கள். எனவே எதுவும் தவறு இருந்தால் மன்னிக்கவும். உங்கள் டீமுக்கு வாழ்த்து, உலக சினிமா பாஸ்கரனுக்கு வாழ்த்து, என்னுடைய நண்பர்கள் எல்லாம் அமைதியாக இதை கேட்டதுக்கு வாழ்த்து. நன்றி, வணக்கம்.